நாளின் செய்யும் வினைதானின் செய்யும் என்னை நாடி வந்த கோளின் செய்யும் கொடுங்கூற்றின் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Kuberan TV நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது ஜூலை மாத ராசி பலன்கள் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் பார்க்க போகிறோம். 5/7/2024 சர்வ அமாவாசை திதி, 20/7/2024 பௌர்ணமி திதி வருகிறது. வாங்க ராசிக்குள் செல்லலாம். துலா ராசி காலபுருஷனுக்கு 7வது ராசி. இந்த துலா ராசியினுடைய அதிபதி சுக்கிர பகவான் இப்பொழுது 9ஆம் இடத்தில் ஒரு வாரமும் 10ஆம் இடத்தில் 3 வாரமும் இருந்து பலனை தந்து கொண்டிருக்கிறார். துலா ராசி அன்பர்கள் சித்திரை 3, 4, சுவாதி, விசாகம் 1, 2, 3 பாதங்கள் உள்ளடக்கியது. இந்த ஜூலை மாத கிரகங்கள் இந்த துலா ராசிக்கு சூப்பரான பலன்களை தருமா, சுமாரான பலன்களை தருமா? பார்க்கலாம் வாங்க. அதாவது ராசிநாதன் நல்ல இடத்துல இருந்தாலே ஒரு பெரிய விஷயம். குரு 8ல் போய் மறைஞ்சிட்டாருன்னு சொல்லுவாங்க. ஆனாலும் உங்களுக்கு குரு பார்வை கோடி நன்மை. 2ஆம் இடத்தை குரு பார்க்க போகிறார். சூப்பருங்க. குடும்பத்தில் அமைதி, நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் ஏற்படும். நல்ல பண வருவாய், பொருள் வருவாய், உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை ஏற்படும். அது மட்டுமா, குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துவார்கள். வெளியார் சுப நிகழ்ச்சிகளுக்கு சென்று விட்டு வர முடியும் அப்படின்னு சொல்லலாம். அப்படி உங்களுக்கு குரு 2ஆம் இடத்தை பார்ப்பது செல்வாக்கினை பெறக்கூடிய குடும்ப மேன்மை, பொருளாதார மேன்மை கண்டிப்பாக ஏற்படும். 4ஆம் இடத்தை பார்க்கிறார். 4ஆம் இடம் என்பது மாத்ருஸ்தானம், தாய், தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம் அப்படின்னு சொல்லணும். குரு பார்வை வச்சு படிக்கிற பிள்ளைகள் நல்லா படிப்பாங்க. சொத்து பத்து விற்பது வாங்குவது தொடர்பில் இருக்கும் அன்பர்களுக்கு நல்லதே நடக்கும் அப்படின்னு சொல்லணும். 4ஆம் இடம் சுகஸ்தானம், சூப்பராக இருக்குது. வண்டி வாகனங்களை வச்சு பழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு பழப்பு ரொம்ப நல்லா போகும். ஆனால் பாருங்கள், இந்த 5ல் இருக்கும் சனி பகவான் வக்கரகதி பெறுகிறார். அப்போ 4ஆம் இடத்தில் இருப்பதாக ஒரு ஐதீகம். அப்போ துலா ராசி அன்பர்களுக்கு அர்த்தாஷ்டம சனி இருப்பதாக ஒரு நிலை. இப்போ உடம்பு முடியாமல் போயிடும். அர்த்தாஷ்டம சனி அப்படின்னு சொன்னால் ஒரு 50-60 வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு கை கால் வலி, முட்டு வலி, முதுகு வலி, வேலையில் பிரச்சனை, தொழிலில் பிரச்சனை, குடும்பத்தில் பிரச்சனை, குடுக்கல் வாங்கலில் பிரச்சனை அப்படின்னு நிறைய இருக்கும்.
இந்த சனி வக்ரம் பெறும் காலம் 140 நாளும் கண்டிப்பாக நிச்சயமாக அப்படித்தான் இருக்கும். நவம்பர் 4ஆம் தேதி வரைக்கும் துளாராசி அன்பர்களுக்கு கொஞ்சம் போராத காலம். அர்த்தாஷ்டம சனியினுடைய வேலை நடக்கும். அதனால் சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வாய், சச்சரவின்றி சனீஸ்வர தேவே இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா. இந்த சுலோகத்தை சொல்லுங்கள். சனி பகவானுக்கு தனிய சன்னதி இருக்கும் கோயிலாக தேர்ந்தெடுத்து எள்ளெண்ணெய் தீபம் இட்டு வாருங்கள். தலைக்கு வர்றது தலைப்பாயிட போகும். வண்டி வாகனங்கள் செலவு வைக்கும். தாய்க்கு தேக ஆரோக்கிய குறைவு, வீட்டுக்கு மெயின்டெனன்ஸ் செலவுன்னு ஒன்று இருக்கும். அது பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட செலவு வச்சிடும். பார்த்து பார்த்து செய்யுங்க. எது ரொம்ப முக்கியமோ அதை மட்டும் பண்ணுங்க. மற்றபடி உங்களுக்கு பண வரவு என்பது சிறப்பாக இருக்கும். குடும்ப மேன்மை என்பது சிறப்பாக இருக்கும். இந்த 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் உங்களுக்கு அளப்பரிய பலனை தரப்போகிறார். தொட்டதெல்லாம் தொடங்கப் போகிறது. அஷ்டலட்சுமி யோகம் கிடைக்கப் போகிறது. எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். கடன் சுமை படிப்படியாக குறையும். கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரும். அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரப்போகிறது. வெளியூர் பயணம், வெளிநாட்டு பயணம் உங்களுக்கு அனுகூலத்தை தருமா? கண்டிப்பாக அனுகூலத்தை தரும். உங்களுக்கு வேலை பார்க்குற இடத்துல உங்களுக்கு கீழே வேலை பார்க்குறவங்க, உங்களுக்கு மேலதிகாரிகள் எல்லோருமே நிர்வாகத்தில் ஆதரவாக அரவணைப்பாக செயல்படக்கூடிய ஒரு காலம். எதிர்ப்புகளே இருக்காது அப்படின்னு சொல்லலாம். இந்த செவ்வாய் பகவான் 7க்குடையவன் 7இல் 11 நாள் ஆட்சி பீடத்தில் இருக்கார். அதுக்கப்புறம் 8ஆம் இடத்துல வந்து குருவோடு இணைஞ்சிருக்கார். இப்போது வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள் கிடைக்கும். ஒன்று, அவங்க வேலை பார்க்குறவங்களா இருந்தால் வேலை பார்க்குற இடத்துல ப்ரொமோஷன் இன்க்ரிமெண்ட் கிடைக்கும். அல்லது அவங்க ஹவுஸ் ஒய்ஃப் அப்படின்னாக்கா பிறந்த வீட்டிலேருந்து லிக்விட் கேஷோ ஜுவல்ஸோ கொண்டு வரக்கூடிய ஒரு நிலை. திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்பு. இந்த 8ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷங்க. எதிர்பார்க்காத விஷயங்கள் அனுகூலத்தை தரும். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்பை பெறக்கூடிய காலகட்டம். குரு மங்கள யோகம் ஏற்படுகிறது. குரு மங்கள யோகம் ஏற்படுவதால் குடும்பத்தில் நிம்மதி, சந்தோஷம் கண்டிப்பாக உண்டு. 9ஆம் இடத்துல சுக்கிரன் ஒரு வாரம் இருக்கார். அப்புறம் 10ஆம் இடத்துக்கு வந்துடுறார். ராசிநாதன் யோக பாக்கியங்களை தரக்கூடிய நிலையில் இருக்கிறார். தொழில் ரீதியாக, உத்தியோக ரீதியாக உங்களுடைய சிந்தனைகள், செயல்கள், எண்ணங்கள் ஈடுபட்டு அதில் முனைப்போடு செயல்பட்டு வெற்றி வாய்ப்பை பெறக்கூடிய ஒரு காலம். பத்திரிகைத்துறை, எழுத்துத்துறை, எழுத்தாளர்கள், கவிஞர்கள், ஆடிட்டர்கள், வங்கி பணியாளர்கள், வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், இலக்கியவாதிகள், சொற்பொழிவாளர்கள், அத்துணை பேர்களுக்கும் சுக்கிரனுடைய ஆதிக்கம் நிறைந்த இன்னும் பிற வங்கிகளில் பணிபுரிபவர்கள், இன்சூரன்ஸு, ஃபைனான்ஸு, நகைக்கடை, துணிக்கடை, வியாபாரிகள், உற்பத்தியாளர்கள், இவங்க எல்லோருக்குமே அதில் வேலை பார்க்கக்கூடியவர்கள் அத்துணை பேர்களுக்கும் அழகான அற்புதமான ஒரு மாதம். இன்டீரியர் டெக்கரேஷன், அழகு ஒப்பனை கலைஞர்கள், பெயிண்டர்ஸு, இவங்க எல்லாருக்கும் பார்த்திங்கன்னா வேலை வாய்ப்புகள் தேடி வரும். மற்றபடி கல்விக்கூடங்கள், கல்வி நிறுவனங்கள், கல்வியாளர்கள், கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள், இவங்க எல்லாருக்குமே ஒரு சிறப்பான ஒரு மாதமாக விளங்கப் போகிறது. 9ஆம் இடத்துல சூரியன் இருக்கிறது. காரகோ பாவனாசி. தந்தைக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடுகள் வரும். தந்தையால் பிரச்சனைகள் வரும். தந்தைக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை நீங்கள் போய் இது பண்ணக்கூடிய ரெக்டிஃபை பண்ணக்கூடிய சூழல் ஏற்படும். 10ஆம் இடம் அப்படின்னும் பொழுது 10ல் சூரியன் இருக்கிறது. அரசு மூலியமாக நீங்கள் லோன் வாங்க போகிறீங்க, இல்லை வங்கிகளிலோ அரசின் மூலமாகவோ எந்த ஒரு உதவியை பெறுவதற்கு நீங்கள் தயாராக இருப்பீர்கள். அவங்க உதவி கண்டிப்பாக பண்ணுவாங்க. அரசாங்கத்தால் அனுகூலம், அரசியல்வாதிகளுக்கு பொற்காலம். மற்றபடி பத்திரிகை மீடியா துறையில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு அளவிட முடியாத ஒரு வருமானம், ஒரு சந்தோஷம், திருப்திகரமான ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். 11ஆம் இடத்தை சனி பார்ப்பதால் உங்களுக்கு மூத்த சகோதரம் இருந்தால் அவருக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். மற்றபடி எண்ணிய செயல் ஈடேறுவதில் காலதாமதம் ஆகும். இந்த 12ஆம் இடத்தை குரு பார்ப்பது என்பது மாபெரும் சிறப்பு. கோயில் கோயிலாக போவீங்க, உங்களுக்கு ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். 50-60 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க தான தர்மங்கள் வழங்குவீர்கள், நன்கொடைகள் வழங்குவீர்கள். மற்றபடி 12ஆம் இடம் என்பது சிறப்பான இடம். நல்லா வேளா வேலைக்கு உண்டு உறங்கி இனிதாக பொழுதை கழிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம். துளாராசி அன்பர்களுக்கு செலவினங்கள் ஏற்பட்டாலும் சுப செலவுகளே தான் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். இந்த ராசிக்கு இன்னும் ஒரு பெக்யூலியரான ஒரு விஷயம் என்னன்னா, 5 நாள் சந்திராஷ்டமம் வருதுங்க இந்த துலா ராசிக்கு. அதுதான் பெரிய இது. இந்த 5 நாளும் நீங்கள் சந்திராஷ்டமம் இந்த மாதத்தில் குறித்து கொள்ளுங்கள். ஆரம்பத்தில் 2, 3, 4, மாத கடைசியில் 30, 31. இந்த 5 நாளும் சந்திராஷ்டமம்னு நீங்கள் சொல்லிக்கிட்டீங்கன்னு சொன்னாலே வரக்கூடிய பிரச்சனைகள் பாதியாக குறைஞ்சிடும். நீங்கள் சூதனமாக நடந்துப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். சொந்த வண்டி வாகனங்களில் இந்த 5 நாளும் போகாதீங்க. மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த துளாராசி அன்பர்களுக்கு அர்த்தாசிரம சனியினுடைய தாக்கம் இருக்கும். சனி பகவானை வழிபாடு செய்து கொள்ளுங்கள். ஆனால் குடும்பத்தில் ஒரு அமைதி, நிம்மதி, நல்ல பண வரவு, பொருள் வரவு, குடும்ப மேன்மை, பொருளாதார மேன்மை கண்டிப்பாக இருக்கும். மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வரும். அதுபோல் நாலாம் இடத்தை குரு பார்க்கதால் வண்டி வாகனங்களை வச்சு பொழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு பொழப்பு நல்லா போகும். தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம். படிக்கிற பிள்ளைகள் நல்லா படிக்கக்கூடிய ஒரு காலம். மொத்தத்தில் இந்த ராசி அன்பர்கள் வணங்க வேண்டிய தெய்வம் முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையும். இந்த துலா ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் ஜூலை மாதம் அர்த்தாசிரம சனி இருக்கிறதால கொஞ்சம் எச்சரிக்கையாக நடந்துக்குங்க. மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. மறைமூர்த்தி கண்ணா, மறைமூர்த்தி கண்ணா.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.